வணக்கம். நம்ம அரிஷ்ட யோகம் அப்படின்னு ஒரு ரெண்டு யோகத்தை பார்த்தோம் போன பதிவில். இப்போ அந்த அரிஷ்ட யோகம் யாருக்கெல்லாம் பிரச்சனையை தரும், ஜாதகத்துல வேற யோகங்கள் இருந்தாலும் நல்ல பலனே வரமாட்டேங்கிறதே அப்படிங்கிறவங்களுக்கு இன்னும் சில பதிவுகள், சில விஷயங்கள் அரிஷ்ட யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். அந்த அரிஷ்ட யோகம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமமான திசைகள் தான் எப்பவுமே நடக்கும். பொதுவாக முன்ன போனா கடிக்கிறது, பின்ன போனா உதைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்க எது பண்ணாலுமே பிரச்சனையாக முடிகின்ற ஒரு தன்மை தான் இருக்கும். உதாரணமா லக்னத்துல வந்து லக்னம் வர்க்கோத்தமமா இல்லாம, அதாவது ராசியிலும் நவாம்சத்திலும் ஒரே இடத்துல இல்லாம, அதே நேரத்துல லக்னத்துல ஏதாவது கிரகங்கள் இல்லாம, லக்னத்தை எந்த கிரகங்களுமே பார்க்காம லக்னம் பலவீனமா இருந்ததுன்னா அந்த மாதிரி ஒரு பிரச்சனை, தொட்டதெல்லாம் கஷ்டமா முடிகிற பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்னம் அல்லது சந்திரனுக்கு ஒன்பது பத்தாம் அதிபதிகள் ஒண்ணுக்கு ஒண்ணு ஆறு எட்டு ஆக இல்லாம இருக்கணும். அதாவது லக்னத்துக்கோ அல்லது சந்திரனுக்கோ ஒன்பது பத்தாவது வீட்டு அதிபதிகள் ஒண்ணுக்கு ஒண்ணு ஆறு எட்டு ஆக இல்லாமல் இருந்தால் நல்லது. ஆறு எட்டாக இருந்தால் அவங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சூரியன் நீச்சம் பெற்று அதே நேரத்தில் குருவோட பார்வை இல்லாம இருந்தாலும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அம்சத்துல நீச்சமாக இருந்தால் அவங்களுக்கும் கஷ்டகாலம் அதிகமா இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். சந்திரன் வந்து விருச்சிக ராசியில மூணு டிகிரிக்குள்ள அதிக நீச்சமாக இருந்தால் அவங்களுக்கும் கஷ்டகாலங்கள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் மகரத்துல நீச்சமாயிருந்து நீச்ச பங்க ராஜயோகம் அடையாமல் லக்னம் அல்லது சந்திரனுக்கு கடக ராசியில இடம் கொடுக்காமல் இருக்குமேயானால் அதுவும் ஒரு பெரிய பிரச்சனையை தருகின்ற அமைப்பு. கிரகண தோஷம் நேரத்துல பிறந்தவங்களுக்கும் இந்த மாதிரி அமைப்புகள் தான் இருக்கும். ஆகவே இந்த மாதிரி அரிஷ்ட யோகங்கள் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அவங்களோட ஜாதக அமைப்பின்படி கஷ்டங்கள் அதிகமா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். நன்றி, வணக்கம்.